என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறோருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, எண்ணாகமத்தின் புத்தகத்தில் 12வது அதிகாரத்தில் 3வது வசனத்தில், மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணம் உள்ளவனாய் இருந்தான். கர்த்தருடைய தாசனாகிய மோசேயை குறித்து கர்த்தருடைய ஆவியானவர் எப்படி எழுதி வைத்திருக்கிறார் பாருங்கள். எவ்வளவு அருமையான ஒரு சாட்சியை அந்த இடத்தில் விளங்க பண்ணுகிறார் பாருங்கள். மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதரை பார்க்கிலும் எப்படிப்பட்டவராய் காணப்பட்டார்? சாந்த குணம் உள்ள ஒரு மனிதனாய் காணப்பட்டார் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறதை கவனித்து பாருங்கள். அருமையான மகனே, அருமையான மகளே, மோசேயின் சாந்த குணம் அப்படி என்று சொன்னால் மிக தாழ்மையான ஒரு மனிதனாய், பொறுமையான ஒரு மனிதனாய், சகித்து கொள்ளுகிற ஒரு மனிதனாய் அவர் காணப்பட்டார் என்று சொல்லி கர்த்தர் சுட்டி காட்டுகிறார். அதிலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த சாட்சியை கர்த்தர் விளங்க பண்ணினார்? அவருக்கு விரோதமாய் அவருடைய சொந்த வீட்டிலேயே சகோதரனும் சகோதரியும் அவருக்கு விரோதமாய் பேசின அந்த சமயத்திலும் அவர் மிகுந்த சாந்தத்தோடு கூட காணப்பட்டதை கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அருமையான மகனே, அருமையான மகளே, உனக்குள் சாந்த குணம் இருக்கிறதா இல்லையா என்பது எப்பொழுது தெரிய வரும் தெரியுமா? மற்றவர்கள் உன்னை குறித்து தூற்றி திரியும் பொழுது, தகாத காரியங்களை உங்களை குறித்து பேசும் பொழுது, அந்த இடத்தில் நீங்கள் எப்படி செயல்படுகிறீர்கள், அப்பொழுதுதான் அது வெளியரங்கமாகும் பாருங்கள். சில பேர் மற்றவர்கள் எனக்கு இதை செஞ்சாங்களா, நான் அவங்களுக்கு பதிலுக்கு அப்படியே செய்வேன். என்னை குறித்து ஒரு 4 வீட்டில் போய் தப்பாக பேசினாங்களா, அவங்களை குறித்து ஒரு 40 வீட்டில் போய் நான் பேசுகிறேன் பார் என்று சொல்லி சில பேர் தங்களுடைய கொடூரமான சுபாவத்தை தங்கள் வாழ்க்கையில் வெளிப்படுத்தி கொண்டிருப்பார்கள். ஆனால் மோசேயானவர் எவ்வளவு அருமையாய் தன் சாந்த குணத்தை வெளிப்படுத்தினார் பாருங்கள். இப்படிதான் அருமையான மகனே, அருமையான மகளே, உன் குடும்ப வாழ்க்கையிலே சாந்தத்தை வெளிப்படுத்த ஆரம்பி. உனக்கு விரோதமாய் பேசுகிற கணவன், மனைவி, மாமனார், மாமியார், உற்றார் உறவினர்கள் நடுவிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தெய்வீக சுபாவமாகிய சாந்தத்தை வெளிப்படுத்த ஆரம்பி. கர்த்தர் உன் வாழ்க்கையிலே மகிமைப்பட ஆரம்பிப்பார். உனக்காக வழக்காடுவார். உன் வாழ்க்கையிலே கர்த்தர் மென்மேலும் மகிமைப்பட ஆரம்பிப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.